அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வரலாற்று தொடர். அப்பொழுது நடைபெற்ற கூட்டத்தில் ஷைத்தானின் தோழனான நதர் பின் ஹாரித் என்பவனும் கலந்து கொண்டான். இவன் சிறுமதி படைத்த மற்றும் கேடுகெட்ட எண்ணங்களுக்கு சொந்தக்காரனாக திகழ்ந்தான். அவனது எண்ணங்களும் கருத்துக்களும் கீழ்த்தரமானதாகவே இருந்து வந்தன. அவன் முஸ்லிம்களை முழுமையான சமூக மற்றும் பொருளாதார சிரமங்களுக்கு உட்படுத்த வேண்டும் என்று கருத்து தெரிவித்தான். இவர்களுக்கு பேருதவி புரிந்து வருகின்ற பனு ஹாசிம் மற்றும் பனு அப்துல் முத்தலிப் கோத்திரத்தார்களையும் சிரமங்களுக்கு உட்படுத்த வேண்டும். உணவோ அல்லது தண்ணீரோ கூட அவர்களுக்கு வழங்கக்கூடாது. மேலும் அவர்களுக்கு உணவு மற்றும் தண்ணீர் சப்ளை செய்யப்படுகின்றதா என்பதை கண்காணிக்க குழு ஒன்றையும் அமைக்க வேண்டும். அதன் மூலம் இந்த புதிய மார்க்கத்தை அதன் முளையிலேயே கிள்ளி எறிய வேண்டும் என்று கொந்தளித்தான். யாரும் எதிர்பார்க்காத இந்த திட்டத்தை அந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைவரும் ஏற்றுக்கொண்டார்கள். இப்பொழுது சதித்திட்டம் நிறைவேற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டதன் விளைவாக முஸ்லிம்கள் சமூக மற்றும் பொருளாதார கஷ்டங்களுக்கு உட்படுத்தப்பட்டு முஸ்லிம்களிடம் எவ்வித கொடுக்கல் வாங்கல்கள், திருமண உறவுகள், வியாபார தொடர்புகள் என எதுவித புது உறவுகளும் வைத்துக் கொள்ளக்கூடாது என்ற முடிவின் அடிப்படையில் ஷுஐபே அபு தாலிப் என்ற அபு தாலிப் பள்ளத்தாக்கில் ஒதுக்கப்பட்டனர். இவ்வாறாக சமூக கஷ்டங்களால் ஒதுக்கப்பட்ட முஸ்லிம்கள் 3 வருடங்கள் துன்பத்தை அனுபவித்தார்கள். இருப்பினும் முஸ்லிம்களில் எவருடைய இதயமும் சத்தியத்தை நிராகரித்துவிட்டு அசத்தியத்திற்கு இணங்கி போகவில்லை. பசியினால் துடித்த குழந்தைகள் சக்தி இழந்து தவித்தனர். தாய்மார்கள், சகோதரிகள், உதவியற்ற முதியோர்கள் ஆகிய இத்தனை துன்ப துயரங்களுக்கும் இடையேயும் முஸ்லிம்களின் எவருடைய இதயமும் இலகிவிடவில்லை. இதனை வரலாறு இவ்வாறு குறித்து வைத்துள்ளது. இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களது தோழர்கள் மீதும் முழுமையான சமூக கஷ்டங்கள் அமல்படுத்தப்பட்ட போதும் அவர்களில் குழந்தைகள், முதியவர்கள், பெண்கள் என பன்முகம் கொண்டவர்கள் இருந்த போதிலும் இவர்களில் எவரும் அந்த புதிய மார்க்கத்தை துறந்து விடவில்லை. அவர்களின் எவருடைய இதயத்தையும் அதன் வலிமையையும் அசைத்து கூட பார்க்க முடியவில்லை. என்ன அதிசயம், ஆச்சரியம் என்று வியந்து போற்றுகின்றது.
சத்தியமும் அந்த சத்தியத்திற்காகவே நாம் இத்தகைய கொடுமைகளை தாங்கிக் கொண்டிருக்கின்றோம் என்ற அவர்களது மன வலிமையும், இன்னும் நம்முடன் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் உடனிருக்கின்றார்கள் என்ற உள வலிமையும் அந்த தோழர்கள் மற்றும் தோழியர்களை எவ்வித கஷ்டத்தையும் நாங்கள் தாங்க வல்லவர்கள் என்று பறைஞ்சாட்ட வைத்தது. இன்னும் இந்த சுஐப் பள்ளத்தாக்கில் சமூக கஷ்டங்களுக்கு உட்படுத்தப்பட்டமையால் அவர்களிடமிருந்த சில தீய குணங்கள் அவர்களிடமிருந்து அகன்றன. இறை நம்பிக்கையில் புடம் போடப்பட்ட தங்கங்களாக அவர்கள் மாறினார்கள். நாட்கள் செல்ல செல்ல அவர்களது இறை நம்பிக்கையும் அதில் உறுதியும் சேர்ந்து வளர்ந்ததே ஒழிய அணு அளவு கூட குறையவில்லை. மக்காவில் செல்வ சீமாட்டியான கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் ஆரியூர் மகளான ஃபாத்திமா அவர்களுக்கு அப்பொழுது 10 வயதே ஆகியிருந்த பொழுதும் அவர்களும் சிறிதும் இறை நம்பிக்கையில் அசைந்து கொடுக்காமல் மலை போல் உறுதியாக இருந்தார்கள். சத்தியத்திற்காகவும் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காகவும் தங்களது உயிர்களையும் கூட அவர்கள் தத்தம் செய்யவே சித்தமாகவே இருந்தார்கள். அவர்கள் இந்த சமூக கஷ்டங்களின் காரணமாக பட்ட துன்பங்கள் பின்னாளில் அவர்களது வாழ்நாளின் எஞ்சிய நாட்களை உடல் ரீதியாக பாதிக்கவும் செய்தது.